எங்கே ஓட பார்க்க நான் முங்கிட்டேவா? ஆமாம், எங்கே வேணாண்ட கிளப்போதையே. ஆடியோ தான் எப்படி இருக்குன்னு தெரியல. காற்று கீது சத்தம் கிடச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பயங்கரமான காற்று வர்றோம். எங்கேம்மா நண்டை காணோம். அடுத்த மலையும் வந்துட்டு வர்றோம் பாரு, நண்டு வருது நண்டு வருது. ப்ளூ கிராப்பு பாரு, வரிசையா வரிசையா பொட்டு நண்டு, அதுக்கு ரோலக்கா நண்டு, மூணு நண்டு அட் டைம் ஒன்று போல் வந்துருக்கு பார்த்துங்க. சூரியன் கிளம்பிடுச்சு. சூரியனுக்கு ஆப்போசிட் நின்றா கருப்பாக தெரிவேன். பாருங்க பாரு, வர்றான் பாரு, நண்டு நண்டு வந்துட்டான். ரெண்டு நண்டு, அதுக்கடுத்து ஒரு நண்டு கிடக்கு, ஓலக்கா நண்டு. நான் பொட்டு நண்டை விட நாங்கள் இந்த நண்டு தான் அதிகமாக எதிர்பார்ப்போம். விலைகள் நல்ல விலைக்கு போவோம். இன்றைக்கி அவியல் இருக்கும். அவியலுக்கு போனால் நல்ல விலைங்க. அவியலை பற்றி கரையில் போகும்போது நான் பேசுகிறேன். எங்கம்மா நண்டு வர்றான் வந்துட்டான். ஓலக்கா நண்டு வர்றான். அடுத்து ஒரு ஓலக்கா நண்டு, பெரிய நண்டு, ஓலக்காலே பெருசு. ஆமாம், கல்லப்புமா கல்லப்புமா, ஆமாம் சாயா, ஆமாம். கருப்பாரு ஏதோ களி நண்டு தான் வருதோ அப்படின்னு நினைச்சா கூலம் வருது. சரி.